ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா online jobs. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து online jobs, அதாவது கேப்சா டைப்பிங் பற்றி நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி நான் இன்னொரு கேப்சா டைப்பிங் பற்றி பார்த்தேன். இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போகலாம் டாப்பிக்குள்ளே. இப்போ வந்து கூகுள் போய்ட்டு அதில் வந்து மெகா டைப்பர்ஸ்ன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். அது ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு வெப்சைட்டாக தான் வரும். அந்த வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், மெகா டைப்பர்ஸ் டைப் பண்ணுறேன், வந்துடுச்சு. அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அது வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் மெயில் ஐடி இந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஏன் என்னோடய எதுக்கு இதை பற்றி சொல்கிறேன்னா, இதில் வந்து 1000 வேர்டு டைப் பண்ணால் உங்களுக்கு வந்து $1.5 தராங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த கேப்சா டைப்பிங்கில் வந்து 1000 வேர்டுக்கு $1 தான் தந்தாங்க. அதாவது நம்ம இந்திய மதிப்புப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா $1 வந்து 67 or 65 இந்த அப்ராக்சிமேட்டாக அவ்வளோ இருக்கும். இப்போ பார்த்துட்டு சைன்அப் பண்ணலாம். சைன்அப் கொடுங்க. இதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்கோ அவ்வளோத்தையும் கொடுங்க. வந்து இன்விடேஷன் கோடுன்னு ஒன்று இருக்குது. இந்த இன்விடேஷன் கோடுங்கிறது கூகுளில் சர்ச் பண்ணாலே நிறைய கிடைக்கும். நான் ஒரு ரெண்டாவது வரும்போது காட்டுறேன். அது போக அப்படி இல்லாட்டி உங்களுக்குன்னு ஒரு கோடு நீங்களே வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா ஒரு லெட்டர் 2 நம்பர்ஸ் இந்த மாதிரி வர்ற மாதிரி நானும் அதை தான் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கொடுங்க. இப்போ நான் கேப்சா என்ட்ரு பண்ணுறேன். இதில் வந்து டைம் அவுட் ஆயிரும். அதனால் வந்து டைம் அவுட் ஆக விடாமல் உடனே எல்லா பாக்ஸையும் ஃபில் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. அதுமாதிரி இந்த மெகா டைப்பர்ஸில் என்ன ஒன்றுன்னா கிக் அவுட் டைம்னு ஒன்று வருது. அதாவது நீங்கள் வந்து டைப்பிங் பண்ணுறது இன்ஆக்டிவிட்டியாக இருந்தீங்கன்னா கிக் அவுட்னு ஒன்று வரும். அது வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே 10 கிக் அவுட் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். அதை மனசில் வச்சுட்டு டைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ டுட்டோரியலுக்குள்ளே போகலாம். இதில் வந்து நீங்கள் எப்படி எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை வாசித்து பார்த்துக்கோங்க. நானும் இப்போ சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஒர்க்கிங் கொடுக்கணும். ஸ்டார்ட் ஒர்க்கிங் வந்து லெஃப்ட் சைடு இருக்கும் உங்களுக்கு. இதான் வந்து உங்களுக்கு சொன்ன இன்விடேஷன் கோடு இப்போ வந்து காமிச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு கான்ஃபரன்ஸுங்கிற வேர்டு எப்படி அடிக்கணும், பக்கத்தில் இருக்க வேர்டுக்கு இடையில ஸ்பேஸ் விடணும். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக தான் இருக்கும். இதேமாதிரி பார்த்து எப்படி எந்தெந்த வேர்டுக்கு எப்படி அடிச்சிருக்காங்க, எப்படி அடிக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க.
அதுமாதிரி ஒரு வேர்டு வந்து ஆஃபாக தெரிஞ்சதுன்னா அந்த வேர்டை விட்டுட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு வேர்டு அடிக்கணும். அதேமாதிரி அடுத்ததில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கிறுக்கி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வேர்டு வந்து நாட் கேப்சான்னு கொடுக்கணும். இந்த மாதிரி தான். இதில் வந்து மேலே வந்து டைம் செகண்ட் ஓடும். 15 செகண்ட் கொடுக்குறாங்க ஒரு கேப்சாவை டைப் பண்ணுறதுக்கு. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து கேப்சாவை டைப் பண்ணி எடுக்கணும். அதுபோக இது வந்து எப்படி எத்தனை வாட்டி அடித்தா எவ்வளோ வருது இந்த மாதிரி கணக்கு கொடுத்துருக்காங்க. 1000 இமேஜை டைப் பண்ணிங்கன்னா பே அவுட் எவ்வளோ இந்த மாதிரி வருதுன்னு. அதுக்கடுத்து இதோட பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பேபால், பைசா, பிட்காயின் இது மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ரெஃபர் பண்ணுறது எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேபால், பைசா, பிட்காயின் வந்து அவங்க மேக்ஸிமம் ரெஃபர் பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் ஸ்டார்ட் ஒர்க்குன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டார்ட் ஒர்க் கொடுக்குறேன். பாருங்கள், கொடுத்தாச்சு. இப்போ வந்து அது அதில் இருக்க என்ன வேர்டு இருக்கோ டைப் பண்ணுறேன். பேக்கில் பார்த்தீங்கன்னா டைமிங் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் இதில் வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போட்டிருப்பேன், ஏன்னா கொஞ்சம் டைம் வந்து குறைக்கலான்னு. நீங்கள் அடிக்க அடிக்க மேலே அந்த டாப் காலத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ டைப் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குங்கிறத காட்டிக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி இப்போ வந்து கிக் அவுட் ஆகும் பாருங்கள், அதாவது டைம் அவுட் ஆகும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு 10 தடவை 10 9 தடவையோட நிப்பாட்டிக்கோங்க. 10 தடவைக்கு மேலே போயிட்டுனா அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து என்னோடய கீழே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இது போக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய வீடியோக்கள் உங்களுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்குது, அதையும் கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த video வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது video வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் வந்து அதை வந்து உங்களுக்காண்டி எடுத்து போடுறேன். Okay friends, see you next video. Bye.